சிவகாமியின் சபதம். போன அத்தியாயத்தில் பரஞ்சோதியை காப்பாற்றுவதற்காக பெரிய பிக்குவும் சின்ன பிக்குவும் அகழியை கடந்து சென்று கொண்டிருந்த போது அங்கு பார்த்த முதலைகளைக் கண்டு பரஞ்சோதி பயந்தான். யுத்தம் வரப்போவதாக பிக்கு கூறிய போது மேலும் பயந்தான், மௌனமாக இருந்தான். அத்தியாயம் பதினொன்று. ஆயனச் சிற்பி. வானளாவியை வளர்ந்திருந்த மரங்களின் கிளைகள் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் பரவி பின்னிக் கொண்டிருந்த வனப்பிரதேசத்தின் மத்தியில் அழகான சிற்ப வீடு ஒன்று காணப்பட்டது. மனோகரமான காலை நேரம். சூரியன் உதயமாகி ஒரு ஜாமம் இருக்கும். ஓங்கி வளர்ந்திருந்த மரங்களின் உச்சியில் வசந்த காலத்தில் இளந்தென்றல் உலாவிய போது சலசலவென்று இலைகள் அசையும் இனிய ஓசை எழுந்தது. பறவைகளின் விளையாட்டுகளிலிருந்து விதவிதமான சுருதி பேதங்களுடன் மதுர மதுரமான அமுத கீதங்கள் பெருகிக் கொண்டிருந்தன.